Gem TV நேயர்களுக்கு வணக்கம். நான் கசாலி. இன்னைக்கு சினிமா செய்திகளில் வந்து என்ன பேச போகிறோம் அப்படின்னா, தொடர்ந்து நம்ம வந்து சினிமாவை பற்றி, சினிமாவோட அடிப்படை என்ன, அதாவது இந்த சினிமா வந்து எல்லாருக்குமானதா, சினிமா தயாரிக்கிறது எல்லாருக்குமானதா அப்படின்னா சினிமா விரும்பாத ஆட்கள் இல்லை. ஆனால் சிலர் என்ன செய்வாங்கன்னா, கையில் வந்து கொஞ்சம் போல் ஒரு பணம் இருக்குது, அல்ல எனக்கு வந்து பாடல் எழுதுவேன், இல்லை கதை வச்சுருக்கேன், நான் வந்து சினிமாவில் நடிக்கணும், அல்லது ஒளிப்பதிவாளராக போகணும், அல்லது எடிட்டராக போகணும் அப்படின்னு டெக்னீஷியனாகவும் ஆர்டிஸ்ட்டை நடிக்கிறதுக்காகவும், அது போக சிலருக்கு வந்து பணம் இருக்கும், அந்த பணத்தை வச்சு ஏதாவது இப்போ அந்த சினிமா தொழில் பண்ணலாமே அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. இப்போ இதில் வந்து ஏற்கனவே நம்ம பேசுனது சினிமாவில் அடிப்படையில் ப்ரீ ப்ரொடக்ஷன் என்ன, அது போக ஷூட்டிங் எப்படி நடக்க போகுது, இந்த பட்ஜெட்டிங் என்ன போடுறது அப்படின்னு இதுக்கு முன்னாடி பேசணும். அது வந்து சிலர் சொன்னாங்க வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்குதுன்னு சொன்னாங்க. மேபி நம்ம பார்வையாளர்கள் வந்து எல்லோரும் வந்து சினிமா விரும்பி இதை பார்ப்பாங்களா, சினிமாவில் கிசுகிசு அப்படின்ற மாதிரி நிறையா பார்ப்பாங்க. நம்ம சேனலில் நம்ம இதில் வந்து கிசுகிசு சொல்ல போகிறது இல்லை. சினிமா நேர்மையாக நேரடியாக இது பண்ணால் என்ன மாதிரி தொழில், இந்த தொழிலை வந்து வெற்றிகரமாக எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம இந்த சீரீஸில் பேச போகிறோம். இன்றைக்கி நம்ம பேச போகிறது ஒரு முக்கியமான தலைப்பு தான். என்னென்னா சினிமா வியாபாரம். ஏன்னா எந்த ஒரு பொருளையும் ஒரு பொருளை விளைய வச்சா அதை கன்சியூம் பண்ணுறதுக்கு கன்சியூமர்ஸ் வேணும். அதாவது எப்படின்னா, ஒரு கிராமத்தில் தக்காளி போட்டிருக்கோம், விளையுது, ஒரு 100 ஏக்கரில் தக்காளி போட்டிருக்கோம். ஒரு ஏக்கர்லேருந்து உதாரணத்துக்கு ஒரு ஏக்கரில் வந்து ஒரு 500 கிலோ இல்லை 400 கிலோ 500 கிலோ தக்காளி வருதுன்னு வச்சுக்கலேன். 500 கிலோ 100 ஏக்கர் எடுத்தாச்சுன்னா இத்தனை 50,000 கிலோ வருது அப்படின்னா, அந்த 50,000 கிலோ 50 டன்னு தக்காளியை எங்கே கொடுக்க போகிறோம்? பக்கத்து ஊரில் கொடுக்க போகிறோமா, பக்கத்து டிஸ்ட்ரிக்டில் கொடுக்க போகிறோமா, அதை டிரான்ஸ்போர்ட் என்ன, இல்லை அந்த கோயம்பேடு மாதிரி அங்கங்கே உள்ள மார்க்கெட்டில் கொடுக்க போகிறோமா? அப்படி கொடுத்தா என்ன விலைக்கு போகுது? இன்றைக்கி தக்காளி வந்து வெளியில் தள்ளு வண்டியில் கிலோ வந்து 25 ரூபா இல்லை கிலோ 20 ரூபா சொன்னாங்கன்னா, விளையிற இடத்துல அதோட விலை என்ன ஆகும்னா 6 ரூபா 7 ரூபா 5 ரூபா நிற்கும். 5 ரூபாய்க்கு வாங்கி அதுக்கப்புறம் அதெல்லாம் சரி பண்ணி அப்புறம் டிரான்ஸ்போர்ட்டு அவங்களுடைய லாபம், ஹோல்சேல் லாபம், அதில் அழுகி போன தக்காளி தூக்கி போட்டால் அதில் மிச்சம் உள்ளது அப்படின்னு ஒரு பெரிய அளவுக்கு கணக்கு இருக்குது. 5 ரூபாய்க்கு வாங்கினா 20 ரூபாய்க்கு வந்து கன்சியூமர் கைக்கு போகும். அது வந்து விளைய வைக்கிற தக்காளி வாங்குறதுக்கு ஆள் இருக்கணும். சில காலத்தில் சில நேரங்களில் வந்து தக்காளி விளைய வச்சா அதீதமாக விளைஞ்சிரும், வாங்குறதுக்கு ஆள்லாம் போயிடும். இது வந்து என்ன பெரிஷபிள்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி இல்லாமல் சினிமா தயாரிக்கிறோம். இந்த சினிமா யாருக்காக தயாரிக்கிறோம்? இது பார்வையாளர்கள். நம்ம சினிமா தயாரிக்கிறோம்னு சொல்லி சொன்னதுனால எல்லாரும் வந்து க்யூவில் நின்று ஓடி வந்து படம் பார்க்க மாட்டாங்க. நம்ம படத்தை வந்து எடுக்கிற படத்தை எப்படி நம்ம வந்து வியாபாரம் பண்ணுறது? சரி, வியாபாரம் பண்ணுறதுக்கு என்னென்ன வழி இருக்குன்னு சொல்லலாம். இப்போ ஒரு படத்தை ஒரு உதாரணத்துக்கு ஒரு லவ் ஸ்டோரி எடுத்துட்டோம் அப்படின்னு வச்சுக்கங்களேன். ஒரு ஜென்சி இளைஞர்கள் லவ் பண்ணுறாங்க அப்படின்ற ஏற்கனவே அந்த லவ்வை பற்றி ஏற்கனவே கொஞ்சம் பேசியிருக்கோம். அப்போது லவ் பண்ணுறாங்க, அந்த காதல் கதை வருது, காதல், மோதல், பேரண்ட்டு, ஃப்ரெண்ட்ஸு, அது உள்ள பிரச்சனை, அப்புறம் மனசளவில் என்ன இருக்குன்னு எல்லாம் பேசிட்டோம். லவ் அந்த ஒரு கதை எடுத்தாச்சு. எடுத்த அந்த படத்தை வந்து எப்படி ப்ரொமோட் பண்ணுறது?
ஏன்னா ப்ரொமோஷன் எப்படி இருக்கோ அதை வச்சு தான் நம்ம வியாபாரம் நடக்கும். ப்ரொமோஷன் என்ன? உதாரணத்துக்கு ஏதாவது ஒரு நல்ல ஒரு 4 பாடல் இருக்குன்னு வச்சுக்கோமே, அதில் ஒரு பாட்டு ரொம்ப ஒரு குத்துப்பாட்டு டைப்பில், குத்துப்பாட்டுனா பழைய குத்துப்பாட்டு மாதிரி இல்லாமல் இப்போ உள்ள அனிருத்து ஸ்டைலோ அந்த மாதிரி சில இதில் வந்து பாட்டு போடுறோன்னு வச்சுங்களேன். அதை வந்து சம்மந்தமே இல்லாமல் க்ரீன் மேட் போட்டு காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸு இல்லை வந்து ப்ரைவேட்டில் இருக்கிற அந்த ஆட்கள் இல்லை இங்கே ஸ்டூடெண்ட்ஸ் இது ஆட்களை வச்சு நிறையா ஒரு வித்தியாசமாக டான்ஸ் மூமெண்ட் எல்லாம் பண்ணி அதை வந்து சின்ன சின்ன ரீலாக கட் பண்ணி எடுத்து வெளியே விட்டோம்னா அதை வச்சு நிறையா சொந்தமாக ரீல்ஸ் போகும். ஓகே, அந்த மாதிரி போச்சுன்னா இது பாட்டு என்ன படம் பாட்டு இந்த படம் அப்படின்னு வந்துருச்சுன்னா இந்த படத்துக்கு ஒரு என்ன சொல்ல ஒரு அவேர்னஸ் கிடைக்கும். ஓ, இப்படி ஒரு படமா, அப்போ இந்த படம் வந்து காதல் கதை. இது என்ன மாதிரி காதல் கதை? ஒரு விண்ணை தாண்டி வருவாய் மாதிரியா, இல்லை காதல் படம் மாதிரியா, அல்லது வந்து ரோமியோ ஜூலியட் மாதிரியா அப்படின்னு என்ன மாதிரி கேட்பாங்க இல்லையா? இது எதுவும் மாதிரியும் இல்லாமல் புது மாதிரியான ஒரு காதல், ஜென்சி காதல். அப்போ ஜென்சி காதல்னா எப்படி அப்படின்னா அது வந்து ஒரு சுவாரஸ்யத்தை கூட்டுறதுக்காக நிறையா மீடியாவில் எழுதுகிறதா இருக்கட்டும், யூடியூப்பில் பேசுகிறதா இருக்கட்டும், ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம், எக்ஸ் தளம் அப்படின்னு எல்லாத்துலேயும் பரப்புறதா இருக்கட்டும், அத்தனையும் பரப்பி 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 இது வந்து மக்கள் மத்தியில் ஓ இப்படி ஒரு படம் வருதா அப்படின்னு சொல்லி எல்லாரும் மேக்ஸிமம் அவங்க அவங்க மனசில் பதியணும். அப்படி பதிஞ்சிருச்சுன்னா என்ன நடக்கும் அப்படின்னா தியேட்டரில் போய் இது படத்தை போடணும். தியேட்டரில் தான் ஃபஸ்ட்டு படம் பார்க்க போகிறது தியேட்டரில். அப்புறம் தியேட்டர்லேருந்து ஏதாவது தெரியாதனமாக பிரிண்ட் எடுத்தாங்கன்னா அது வந்து வேறு வேறு பைரசி தளங்களில் போகணும்னு வச்சுக்கலாம். பைரசி தளத்தை பேரெல்லாம் சொல்ல விரும்பலை, வருது வச்சுக்கலாம். இப்போ ஆனால் நமக்கு வியாபாரத்துக்கு என்னென்ன தளம் இருக்குது அப்படின்னா நம்பர் 1 வந்து நமக்கு இங்கே இருக்கிற தியேட்டர்ஸ் வந்து 1300 சொச்சம் ஸ்க்ரீன்ஸ் இருக்குது. அதில் நம்ம இந்த ஒரு சின்ன பட்ஜெட்டில் படம் எடுக்கிறோம்னா ஒரு 100லேருந்து 150 தியேட்டர் வரைக்கும் நம்ம படத்தை போட முடியும். அப்படி போட்டால் அதுக்கான டேர்ம்ஸ் கிம்ஸ் எல்லாம் அது தனி ஏற்கனவே அடுத்து தனியாக பேசிடுவோம். அப்போ தியேட்டரில் போடுறோம், போட்டால் ஓவராலாக நமக்கு வந்து 1 கோடி ரூபா கலெக்ஷன் ஆகுது அப்படின்னா தயாரிப்பாளருக்கு வந்து சேர்றது ஒரு 30லேருந்து 35 லட்ச ரூபாய்க்குள்ளே வந்து சேரும். ஏன்னா அதில் வந்து அங்கே டேக்ஸ் கழிக்கிறதுலேருந்து தேட்டர் கமிஷன்லேருந்து டிஸ்ட்ரிபியூட்டர் கமிஷன் எல்லாம் கழிஞ்சு போக ஒரு 30-35 லட்ச ரூபா வரும். பெரிய படங்கள் வருது அப்படின்னு சொல்லியாச்சுன்னா அவங்களுக்கு 50லேருந்து 60 லட்ச ரூபா கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இப்போ உள்ள வியாபார கணக்கு. சரி, இப்போ வந்து ஃபஸ்ட்டு தியேட்டரில் போட போகிறோம். தியேட்டருக்கு போடுறதுக்கு அதுக்கு ஒரு செலவு இருக்குது, அது தனியாக பேசுவோம். தியேட்டரில் போடுறோம், அது போக சேட்டலைட்டுங்கிறது நமக்கு சன் டிவி மாதிரி, விஜய் டிவி மாதிரி டிவியில் வந்து போடுவாங்கல்ல, படம் ரிலீஸ் ஆகி 2 மாதத்தில் டிவியில் போடுவாங்க. அது போக ஓடிடி தளம் சொல்லுவோம், அது அமேசானாக இருக்கட்டும், நெட்ஃப்ளிக்ஸாக இருக்கட்டும், ஹாட்ஸ்டாராக இருக்கட்டும், ஜி5ஆக இருக்கட்டும் அப்படின்னு ஓடிடி தளங்கள். அதில் வந்து உடனே வாங்குவாங்களா அப்படின்னா ஓடி வந்து கூப்பிட்டு உடனே ஆகா ஓகா சூப்பர்னு வாங்க மாட்டாங்க. ஆனால் அதே நேரத்தில் நம்ம இந்த ப்ரொமோஷன் பண்ணுறோம், இதை பற்றி இந்த பேச்சாக இருக்கா, படம் நல்லா இருக்கே, படம் நல்லா இருக்காமே, சூப்பராக இருக்காமே அப்படின்னு இந்த மாதிரி பத்திரிக்கையாளர் ஷோ காமிச்சு இதெல்லாம் காமிக்கும்போது படம் நல்லா இருக்கே அப்படின்னு வந்துச்சுன்னா அவங்க வந்து விலைக்கு வாங்க வருவாங்க. என்ன ரேட்டு சொல்கிறீங்க? உதாரணத்துக்கு நம்ம இந்த படத்தை 1 கோடி ரூபாய் எடுத்திருக்கோம். அவங்க ஓடிடி என்ன சொல்லுவாங்க, ஒரு 50 லட்ச ரூபா போட்டுக்கிறோமா அப்படிம்பாங்க. இல்லை எனக்கு 1.5 கோடி ரூபா வேணும் அப்படின்னா பேரம் பேசி கடைசியில் வந்து 1 கோடி ரூபாய்க்கு அவங்களே ஓடிடி வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி படம் நல்ல படமாக எடுத்துட்டோம்னா அதோட ரீச்சு, அதோட லாபம் வேறு லெவல். அப்போ நல்ல படமாக எடுக்கிறது தான் நம்மளுடைய முக்கியமான கடமை. ஓகே, அந்த கடமையில் நல்ல படத்தை எடுத்துட்டோம் அப்படின்னா உதாரணத்துக்கு ஓடிடி இருக்குது. அது போக ஓவர்சீஸ்ன்னு என்ன, நமக்கு வந்து சிங்கப்பூர், மலேசியா, ஸ்ரீலங்கா, அரபு நாடுகள், அப்புறம் யூரோப்பியன் கண்ட்ரீஸு, கொஞ்சம் ஆஸ்திரேலியா கொஞ்சம் ரொம்ப கம்மி தான், அப்புறம் யூஎஸ்ஏ அப்படின்னு எல்லா இடங்கள்லையும் தமிழர்கள் இருக்காங்க. அப்புறம் மலையாளிகள் இருக்காங்க, அப்புறம் தெலுங்குக்காரங்க இருக்காங்க. இந்த தமிழ் படத்தை விரும்பி பார்க்குற தமிழர்கள் மட்டும் இல்லாமல் மலையாளிகள் அண்டு தெலுங்கரும் சேர்ந்து விரும்பி பார்க்குறாங்களா? அரபு நாடுகளில் மெஜாரிட்டி தெலுங்கு கேரளாக்காரர் இருக்காங்க, மலையாளிகள். அமெரிக்கா போனால் நிறைய தெலுங்கர் இருக்காங்க. அப்போது தமிழ் படம் நல்ல படங்களை வந்து தெலுங்கரும் பார்க்குறாங்க அப்படின்னா நமக்கு ஓவர்சீஸ் மார்க்கெட் ஒன்று இருக்குது. அதுக்கு சில கம்பெனிகள் இங்கே இருக்காங்க. அவங்க வந்து நான் ஓவர்சீஸ்க்கு உதாரணத்துக்கு நம்ம 1 கோடி ரூபா படம் நாலு பேச்சு டாக் நல்லா இருக்குது அப்படின்னா ஓகே நான் வந்து ஒரு 25 lakhs கொடுத்து வாங்கிக்கிறேன், இல்லை 15 லட்ச ரூபா கொடுத்து வாங்கிக்கிறேன், இல்லை 50 லட்ச ரூபா கொடுத்து வாங்கிக்கிறேன் ஓவர்சீஸ் அப்படின்னா அவங்க எழுதி வாங்கிக்கிறாங்க. வாங்கினதுக்கப்புறம் அங்கே இருக்கிற கம்ப்ளீட்டாக தியேட்டரிக்கல் ரிலீஸ்லேருந்து அப்புறம் அங்கே இருக்க எல்லா ஓடிடி வெளியில் உள்ள எல்லா ரிலீஸும் அவங்க பார்த்துக்குவாங்க. அப்போ நமக்கு அது ஒரு அமௌண்ட்டு கிடைக்கும். அது இல்லாமல் ஆடியோ நல்லா இருக்குது, பாட்டு ரொம்ப சூப்பர் ஹிட் அப்படின்னா ஆடியோ ரைட்ஸு ஒரு சோனியாக இருக்கட்டும், அல்லது வேறு வேறு நிறையா சில சில கம்பெனிகள்லாம் இருக்குது, அவங்களா இருக்கட்டும். ஸோ எல்லாமே வந்து ஆடியோ ரைட்ஸு, அந்த ஆடியோ வந்து அவங்க யூடியூப் தளம், அவங்களுடைய வெப்சைட்டு, யூடியூப் தளம் எல்லாத்துலையும் அதில் போடுவாங்க. அது போக எதிர்காலத்தில் யார் இந்த பாட்டை யூஸ் பண்ண போனாலும் அவங்ககிட்ட தான் பெர்மிஷன் வாங்கணும் அப்படின்ற அளவுக்கு வரும். ஸோ ஆடியோ ரைட்ஸு அப்படின்னு இந்த மாதிரி தியேட்ரிக்கல், சேட்டலைட்டு, ஓடிடி, ஓவர்சீஸ் சொன்னோமா. அது போக இந்த படம் வந்து நல்லா டாக் இருக்குது அப்படின்னா இதை வந்து இமிடியேட்டாக தெலுங்கில் டப் பண்ணி விடுறதுக்கு அது டப்பிங் ரைட்ஸ் வாங்குவாங்க. அப்புறம் ஹிந்தியில் டப்பிங் ரைட்ஸ் வாங்குவாங்க. அது போக சில சின்ன சின்ன அளவுக்கு டப்பிங் ரைட்ஸ்னால் உதாரணத்துக்கு போஜ்புரியில், பஞ்சாபியில், பெங்காலியில், இந்த மாதிரி வந்து வேறு வேறு லாங்குவேஜில் அது வந்து பெரிய அளவுக்கு செலவு வாங்க மாட்டாங்க. ஒரு 2 லட்சம், 3 லட்சம், 1 லட்சம், 5 லட்சம் இப்படின்னு சொல்லி வாங்குவாங்களா? இப்படி மொத்தமாக கூட்டி கழித்து பார்க்கும்போது நம்ம இந்த வியாபாரத்துக்கு நல்ல படமாக எடுக்க வேண்டியது நம்மளோட கடமை. நல்ல படமாக எடுத்தோம்னா உண்மையிலேயே வியாபாரத்தை பெரிய அளவுக்கு பண்ண முடியும். ஒரு 1 கோடி ரூபாய் செலவு பண்ணி படத்தை எடுத்துட்டோமா, இன்னொரு 50 லட்ச ரூபா செலவு பண்ணி பப்ளிசிட்டி அண்டு ரிலீஸு அது செலவு பண்ணுறோமா, அப்போ 1.5 கோடி ரூபாய் நம்ம வந்து கையிலேருந்து செலவு பண்ணியிருக்கோம். நம்ம உதாரணத்துக்கு காதல் கதை, குடும்ப கதை எடுக்கலாம், எல்லாமே எடுக்கலாம். காதல் கதை இது எடுத்துட்டோமா, இதோட வருமானம் நமக்கு not less than 3 crore அப்படின்ற அளவுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம், நடிகர்கள் வந்து தெரிஞ்ச நடிகர்கள், தெரியாத நடிகர்கள் அதெல்லாம் பிரச்சனை இல்லை. ஆனால் தெரியாத புதுமுகமாக போட்டால் கூட அவங்க ஏனோ தானோன்னு நடிக்காமல் இன்வால்வ் ஆகி ஒரு கதை மாந்தர்கள், கதை நடக்கும்போது ஒரு படம் பார்த்த ஃபீல் இல்லாமல் என்னமோ நம்மளே வந்து நம்ம வீட்டில் நடக்கிற மாதிரியே ஒரு சின்ன ஒரு ஃபீல் இருக்கணும். அந்த அளவுக்கு நல்லா நடித்தாங்கன்னா அவங்க வந்து பாத்திரமாகவே மாறணும், கேரக்டராகவே மாறணும். மாறி நடித்தாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக கதை வந்து படம் வந்து நல்ல டாக் கிடைக்கும். அப்போது நமக்கு நல்ல லாபம் கிடைக்கும். இதில் வந்து எப்படின்னா சினிமாவுக்கும், உதாரணத்துக்கு இந்த சினிமாவுக்கும் வேறு ஒரு வீடு கட்டி ஒரு பில்டிங் கட்டி விற்க போகிறோம். இப்போ பில்டிங் வந்து ஒரு 2 கோடி ரூபா செலவு பண்ணி கட்டி விற்கிறோம் அப்படின்னா அதில் வந்து ஒரு 50 லட்ச ரூபா லாபம் கிடைக்குது, இல்லை 70 லட்ச ரூபா லாபம் கிடைக்குது அப்படின்னு ஒரு பக்கம் நடக்குன்னு வச்சுங்க. இதே இது நம்ம 1.5 கோடி ரூபா இல்லை 2 கோடி ரூபா செலவு பண்ணி cinema எடுத்து அதை ரிலீஸ் பண்ணுறோம். நமக்கு வந்து அதே அளவுக்கு ஒரு 50 லட்ச ரூபா 70 லட்ச ரூபா லாபம் கிடைக்குது அப்படின்னா சினிமாவும் இந்த பில்டிங் இதுவும் ஒன்றா அப்படின்னா ஒரே ஒரு விஷயம், பில்டிங்கில் வந்து நஷ்டம் எடுக்கிற வாய்ப்பு வந்து கொஞ்சம் குறைவு, சினிமாவில் நஷ்டம் ஏற்படுகிற வாய்ப்பு ரொம்ப அதிகம். அதே நேரத்தில் ஒரு பில்டிங் கட்டுறவங்களுக்கு வெளியில் போனாங்கன்னா அவங்களுக்கு பெரிய அளவுக்கு ஒன்றெல்லாம் என்னது ரெக்கக்னிஷன் கிடைக்காது. ஆனால் cinema அப்படிங்கும்போது cinema இவர் தயாரிப்பாளர், இவர் நடிகர், இவர் வந்து தொழில்நுட்ப கலைஞர் அப்படின்னு சுற்றி உள்ள எல்லாருக்கும் அறிமுகமாக இருக்கும். அந்த ரெக்கக்னிஷன் இருக்கு இல்லையா, அதாவது வெறுமனே பணம் மட்டும் இல்லாமல் பணம், பெயர், புகழ் இந்த மூணும் சினிமாவில் மட்டும்தான் கிடைக்குது. அப்படிங்கிறனால தான் எல்லாருக்குமே cinema ஒரு மிகப்பெரிய வலிமையான ஊடகம் அப்படின்னு சொல்கிறோம். அப்போது அடுத்தடுத்து சினிமாவில் வந்து நம்ம ஷூட்டிங்கில் என்ன பண்ணலாம், நடிகர்கள் எப்படி தேர்வு பண்ணலாம், அப்புறம் டெக்னீஷியன்ஸ் என்ன மாதிரி இருக்கும், இசை அப்படின்னா அதுக்கு ஒரு தனி அப்படின்னு எல்லாத்தையும் நம்ம வந்து தொடர்ந்து பேசலாம். இப்போ இன்றைக்கி பேசக்கூடியது, இன்றைக்கி இப்போ பேசியிருக்கிறது வந்து சினிமாவோட வியாபாரம். வியாபாரத்துக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது. என்ன, நம்ம கையில் 1 கோடி ரூபா இருக்குன்னா 1 கோடி ரூபாய் இருக்குங்கிற விஷயத்தை கிளியர் கட்டாக வச்சு நம்ம என்ன மாதிரி படம் எடுக்க போகிறோம் அப்படின்னு முடிவு பண்ணணும். சப்போஸ் புதுசாக வர்றவங்களுக்கு cinema பற்றி ஒன்றுமே தெரியாது. உதாரணத்துக்கு இப்போ நான் வந்து cinema பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னா எனக்கு cinema பற்றி டீட்டெயில் தெரியும். அதே நேரத்தில் நான் வந்து ஒரு மளிகை கடை வைக்கணும்னா எனக்கு சுத்தமாக தெரியாது. அப்போ என்ன மாதிரி சைஸு எப்படி பண்ணணும்னு தெரியாதுன்னா நான் போய் உள்ளே இறங்கினேன் அப்படின்னா ஃபெயிலியர் ஆவேன். அது ஏதாவது நம்ம கையில் வந்து ஒரு 50 கோடி ரூபா வச்சுருக்கேன், நான் டெக்ஸ்டைல் சம்மந்தப்பட்டு ஏதாவது ரெடிமேடு இந்த மாதிரி பெரிய டெக்ஸ்டைல் சம்மந்தப்பட்டு வைக்கணும் அப்படின்னா எனக்கு தெரியாது. அப்போ அதுக்கு வந்து ஆலோசகர் இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி சினிமாவுக்கும் ஆலோசகர்கள் உண்டு. என்ன மாதிரி ஆட்கள், சில ஆட்கள் உண்டு. அப்போது cinema எடுக்கணும், கையில் வந்து கொஞ்சம் பணம் இருக்குது, என்ன பண்ணலான்னா ஆலோசனை உண்டு. அந்த ஆலோசனை சொல்லும்போது இந்த ஆலோசனையை கேட்டுக்கிட்டு ஓ இப்படியா அப்படின்னு கேட்டுக்கிட்டோம்னா நமக்கு நஷ்டம் வராது, நல்ல படமாக எடுப்போம், சினிமாவில் ஜெயிக்க முடியும். அடுத்த ஒரு காணொலியில் அடுத்தடுத்த விஷயங்கள் என்னவோ சந்திப்போம். நன்றி.